இந்த விஜய்க்கு வந்து கொலை மிரட்டல் விட போறதா யாரோ வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்றேன்.
விஜய்க்கு கொலை மிரட்டலா?
நான் என்ன சொன்னா, விஜய வந்து பின்னாடி இருந்து ஒருத்தரை இயக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தேசியம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா seeman அவர்களை தவிர்த்து இன்னொரு தமிழ் தேசியம் பேசுறாங்கன்னா ஒண்ணு விஜய் அவர்கள்.
ஒன்றும் பெருசா தப்பாலாம் எதுவும் சொல்லல. திராவிடத்தை வீழ்த்தணும்னா நான் தாண்டி தான் நீங்க தொடணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வாசல்ல படுத்திருக்காரு.
இல்ல, அவர் யாருன்னு உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கா?
அண்ணாமலையா?
திருமா அவர்களினுடைய முகத்திரை கிழிந்து விட்டது. என்னன்னா, நான் தமிழை விட்டுட்டேன், தமிழரையும் மறந்துட்டேன், நான் திராவிடர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. அப்ப இவருடைய தமிழ் தேசியம் முகத்திரை கிழிக்கப்பட்டது. நல்லா இருக்கும்.
என்ன ஒய் பிரிவு வந்து மீறி ஒருத்தர் அடிக்க போறாருன்னா அவர் யாரா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுகவினுடைய ஒரு நிர்வாகியா தான் இருக்க முடியும். அதுவுமே வந்து திமுகவில தரங்கெட்ட பேச்சாளர்களில் இறுதிக்கட்ட பேச்சாளராக தான் ஒருத்தரா இருக்க முடியும். அவரு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நேயர்கள் எல்லாருக்கும் பிடிச்ச வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். வள்ளுவம் பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்?
ஏதோ சொல்லியிருந்தீங்க நீங்க, இந்த விஜய்க்கு வந்து கொலை மிரட்டல் விட போறதா யாரோ வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
விஜய்க்கு கொலை மிரட்டலா? அவர் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு 1.5 வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள கொலை மிரட்டல்னா என்ன அர்த்தம்?
ஆமாப்பா, ஏன் இவ்வளவு ஷாக்கு?
ஏன்னா அவருக்கு வைப்பிரிவுலாம் போட்டிருக்காங்க, அது எப்படி கொலை மிரட்டல் விடுவாங்க?
ஒய் பாதுகாப்பு போட்டா கொலை மிரட்டல் விடக்கூடாதுன்னு என்ன சட்டம் இருக்கா என்ன? அரசியலுக்கு வந்துட்டார்ல, அப்ப கொலை மிரட்டல் விட்டுதானே ஆகணும்.
அரசியலுக்கு வந்துட்டாலே கொலை மிரட்டல் தானே. அப்போ
ஆமா,
ஒருத்தர் வந்து கொலை மிரட்டல் விடுறாரு, இன்னொருத்தர் வந்து விஜய்க்கு எதிராக எந்த கட்சி கூப்பிட்டாலும் நான் போய் அவருக்கு எதிராக போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்னதான் நடக்குது? விஜய் பார்த்து பயப்படுறாங்களா இல்ல விஜய் பார்த்து வேற ஏதாவது ஒரு கணக்கு போடுறாங்களா?
விஜய் பார்த்து பயப்படுறாங்க தான், அது உண்மைதான்.
அதாவது பயப்படுறாங்க. சரி, இவங்க பயப்படுறாங்கன்றாங்க. நான் என்ன சொன்னா, விஜய வந்து பின்னாடி இருந்து ஒருத்தரை இயக்கிட்டு இருக்காங்க.
ஓ,
அத வந்து வெளிப்படுத்த கூடாதுன்றதால நாங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு பூச்சாண்டி கட்டுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுது.
புசி ஆனந்த் தான் வந்து விஜயை வந்து பின்னாடில இருந்து இயக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப இப்ப வந்து ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்லுவீங்க?
ஓ, ஆதவர்ஜுனும் இருக்காரு.
ஒரு பக்கம் நிர்மல் குமாரும் சொல்றாங்க, பிகேவும் சொல்றாங்க.
கண்டிப்பா காசு வாங்கிட்டு அப்படி இப்படின்னு நிறைய மேட்டர் எல்லாம் போகுது இல்லையா? ஆனா இருந்தாலும் ஆப்போசிட், இது வந்து விஜய் கொடுத்த ரியாக்ஷனுக்கு ஒரு பதிலடி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா விஜய் ரொம்ப தெம்பா பேசிட்டார்ல, டிவிகே விசஸ் டிஎம்கே அப்படின்னுட்டு அவங்கள கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்த ஒரு கொலை மிரட்டல் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ,
இப்ப புரிஞ்சிருக்கோம் யாரு இதை பண்ணிருப்பா அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா இந்த நபர் யாருன்னு நான் இப்ப சொல்ல மாட்டேன். வீடியோ இறுதி வரைக்கும் பாருங்க. உண்மையாவே இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ஓகே.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா seeman அவர்களை தவிர்த்து இன்னொரு தமிழ் தேசியம் பேசுறாங்கன்னா ஒண்ணு விஜய் அவர்கள். இப்போ வந்து ஒருத்தர் போலி தமிழ் தேசியம் அவர் சொல்லியிருக்காருல்ல,
விஜய் தமிழ் தேசியம் பேசுறாரா?
விஜயோட கொள்கையே
நாங்களும் தமிழ்
Okay
அதுதானப்பா,
தேசியம் கண்ணுன்னு
okay.
தமிழ் தேசியம் தானே அவரோட கொள்கை.
சொல்லிட்டாரு. என்னப்பா நீ கண்ணுன்னு சொல்லிருக்காரு, அவரை பண்ணி இப்படி கிண்டல் பண்ணி கேக்குற.
இல்ல, இந்த நிலத்தின் இரு கண்கள் தான் சொன்னேன், நான் என்னோட கண்ணுன்னு சொல்லலைன்னு சொல்லிட்டாருல.
ஆக மொத்தம் அனைவருடைய கண்ணா அவர் தமிழ் தேசியம் சொல்லிட்டாருல்ல, அவர் பண்றாரோ இல்லையோ பின்னாடி பார்ப்போம்.
ஓகே.
ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசிட்டு இப்ப கிட்டத்தட்ட 200 ஊப்பியா மாறிட்டாரு.
ம்
முழுக்க முழுக்க நான் சந்திரமுகியாவே மாறிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் வந்து மாறிட்டாரு. ஓகேவா?
ம்
அதே மாதிரி இப்போ விஜய் மாறிடுவாரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல.
புரியுது.
இப்போ ஒரு நபர் மாறி இருக்காரு, அது யாரு அப்படின்றத நீ சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்ல, அது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றும் பெருசா தப்பாலாம் எதுவும் சொல்லலை. என்ன சொன்னாரு, திராவிடத்தை வீழ்த்தணும்னா என்னை தாண்டி தான் நீங்க வீழ்த்தணும், என்னை தாண்டி தான் நீங்க தொடணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வாசல்ல படுத்திருக்காரு. அவர் தாண்டணுமா? அந்த வேலாயுத படத்துல ஒருத்தர் சொல்லுவாங்க தெரியுமா, என்னை தாண்டிட்டு நீ போ, என்னை தாண்டி நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சூரி அடிக்கடி ஒரு காமெடி பண்ணுவாரு. அந்த காமெடி போல ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரு ஒரு பேரை நம்ம சொல்லலாமான்றது எனக்கு கூச்சமா இருக்கு. நீங்க யாராவது சொல்லுங்க, என்ன பண்றது?
இல்ல, அவர் யாருன்னு உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கா?
அண்ணாமலையா?
ஐயோ, அண்ணாமலை இல்ல, அவரையே பாவம் பதவியில இருந்து தூக்க போறாங்கன்னு சொல்றாங்க. பாவம் அவரையும் இழுத்து விட வேண்டாம். போலி தமிழ் தேசியம் அப்படின்னு இப்போ முகத்திரையை கிழிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திருமா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முழுக்க முழுக்க திமுக காரராவே தன்னுடைய கொள்கையும் சரி கட்சியையும் சரி அடமானம் வச்சுட்டு திமுக காரராவே மாறிட்டாரு. என்ன சிறுத்தைகளை தாண்டி திமுகவை யாராலும் ஒழிக்க முடியாது. எவ்வளவு தைரியம் அந்த மனுஷனுக்கு.
இல்ல, அதுல என்ன ஒரு வருத்தம்னா, என்னென்ன பேசி வந்தாரு, நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் வந்து நான் தான் முதல்வர்னு சொல்றாங்க. ஆனா இவர் வந்து காந்தி காலத்துல இருந்து இருக்காரு. இவர் வந்து இப்படி கொத்தடிமையா மாறிட்டாருன்றது நமக்கு ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. மற்றபடி வேற எந்த வருத்தமும் இல்ல, இந்த வருத்தம் தான்.
இல்ல, என்னதான் நம்ம எல்லாம் வருத்தப்பட்டாலும் ஒரே ஒருத்தர் மட்டும் சில இவன் கொடுத்த காசுக்கு மேல கூவுறாயா அப்படின்னு ஒரு நம்ம ஒரு காமெடி பாத்துருக்கோம்ல, அந்த மாதிரி ஒருத்தர் கூவிட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
என்னன்னா திருமாவை விட ஒரு சிறந்த தலைவன் வந்து யாருமே இருக்க முடியாது இந்தியாவுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைகோ அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவர் வந்து நீ என்ன எப்படி சொல்லிட்டு இருக்க, நான் வந்து சீட்டுக்கும் நோட்டுக்கும் வந்து எப்பயோ என்னை அடமானம் வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போ திராவிடத்தை கையில எடுத்துட்டாரு. அவர் பேசின தமிழ் தேசியம், அவர் கூட இருக்க தொண்டர்கள், அவங்களுடைய மனநிலைமை இப்ப எப்படி இருக்கும், அதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு.
ஒரு பத்திரிகை ஒண்ணு அவர் நடத்தினாரு, திருமாவளவன் அவர்களே நடத்தினாரு, தாய்மண்ன்ற ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகையில தலையங்கமே எழுதியிருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டை தமிழ் தேசியம் ஆளாமல் இல்லாத திராவிடம் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதை நீங்க இப்ப கேட்டீங்கன்னு சொல்லுவாங்க, அதை நாங்க எழுதல, வேற யாரோ எழுதுனாங்க. அப்படிதான் இவங்க மடை மாத்துறாங்க.
சொன்னாலும் சொல்லுவாங்க
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, சாதி மறுப்பு தான் தமிழ் தேசியம், தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் போலி தமிழ் தேசியம் பேசுறாங்க, திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுறாங்க. இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, திராவிடத்தை தாண்டி தாண்டா தொடணும், சிறுத்தையை தாண்டி தான் தொடணும்.
தமிழ் தேசியத்தை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது மட்டுமா பேசினாரு, அதுவும் அந்த டைம்ல, அதாவது seeman கட்சி தொடங்கின அந்த நேரத்துல ஈழ தமிழர்களினுடைய படுகொலை நடந்த அந்த துயரமான சம்பவத்துல எல்லாம் என்ன சொன்னார்னா, திராவிடர்கள் தான் ஒரு மிகப்பெரிய துரோகிகள் தமிழர்களுக்கு அப்படின்றத சொன்னாரு. அன்னைக்கு இந்த தொப்புள் கொடி உறவுகள்லாம் வந்து செத்து கிடைக்கும் போது அந்த ஆயுதமா செயல்பட்டதே இந்த திராவிடர்கள் தான். அடமானம் வச்சாங்க யாரு, நம்மளுடைய மறைந்த முதல்வர் அவர் வந்து அடமானமே வச்சுட்டாரு தமிழர்களை அப்படின்ற மாதிரி எல்லாம் கொச்சையா பேசிட்டு இப்ப நான் வந்து திராவிடக்காரன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க தொண்டர்கள் இருக்காங்கல்ல, ஆக்சுவலா நீங்க தமிழர்கள் தமிழர்கள் தமிழர்கள்னு உருவாக்கிட்டாரு. இப்போ வந்து நீ திராவிடர் திராவிடர் சொல்லும் போது அவங்க தொண்டர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்ன்றதுதான் ஒரு ட்விஸ்ட். இப்ப அவங்க டிவிகே பக்கம் போவாங்களா, ntk பக்கம் போவாங்களா?
தெரியல, யார் பக்கம் வேணா போகலாம், வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல உங்களுடைய அந்த கணிப்பு எப்படி இருக்கு?
இப்ப டிவிகே பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்ற ஒரு கேள்வி இன்ன வரைக்கும் இருக்கு. ஒரு பக்கம் வந்து எடப்பாடி என்ன சொல்றேன்னா கடைசி டைம்ல கூட்டணி மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்க. பாப்போம், பொறுத்திருந்துதான் பாக்கணும் யார்கிட்ட கூட்டணி வைக்கிறாங்க.
இல்ல இப்ப இவங்க வந்து கூட்டணி பேசிஸ்ல சொல்லிட்டாங்க. நான் சொல்ற கருத்து வந்து வேற ஒரு விதமா, அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த தொண்டர்களுடைய மனநிலைமை தமிழர்கள் தமிழர்கள்னு உருவாக்கப்பட்டது. இவங்க வந்து விஜயினுடைய தமிழ் தேசியம் பக்கம் சாய்வாங்களா அல்லது seeman அவர்களின் தமிழ் தேசியம் பக்கம் சாய்வாங்களா?
சரி, இல்ல விஜய் தமிழ் தேசியம் பேசுறாரான்னு நமக்கு பெருசா தெரியல, உடன்பாடு இல்லை. seeman வந்து ஒரு பியூர் தமிழ் தேசிய அரசியல் பேசுறாரு, ஒரு பியூர் தமிழ் தேசியம் பேசுறாருன்னு சொல்லிட்டு அவரு இருக்காரு seeman.
விஜய் அரசியல் பேசுறாரா? ஓகே.
seeman பக்கம் அவங்க போவாங்க பாத்தீங்கன்னா இவரு சீமானு நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இன்னொன்னு அந்த தொண்டர்களையுமே வந்து அவரு திராவிட மயமாக்க தான் படுத்தி வச்சிருக்காரோன்ற ஒரு எண்ணமும் எல்லாருக்குமே இருக்கு. விசிகானாலே அது வந்து திமுகவுடைய ஒரு தலித் அணி அப்படிதான் இருக்கு. அப்படிதான் நம்ம வந்து கடுமையா சொல்றோம்னா அது அப்படிதான் இருக்கு. நம்ம வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அவங்க அப்படிதான் இது வரைக்கும் இருந்திருக்காங்க. கூட்டணிலாம் மாறதுக்கு
இல்ல நீங்க இப்ப சொன்னதுலயே எனக்கு ஒரு முரண்பாடு வந்து ரொம்ப இருக்கு. ஏன்னா தலித் தனி அப்ப அந்த மக்களுக்காக நீ என்னய்யா போராடின அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க பாத்துருக்கீங்களா இல்லையா, அமைச்சர்கள் எல்லாம் உட்காருவாங்க, இவருக்கு வந்து பிளாஸ்டிக் சேர்ல. அதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்லக்கூடாதுன்னு நம்ம யோசிக்கிறோம்.
நம்மளும் பிளாஸ்டிக் சேர்ல தான் உட்கார்ந்துருக்கோம்.
இல்ல நம்ம 3 பேரும் பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்றது வேற, அவங்க வந்து சோபால உட்காருவாங்க, இவர் மட்டும் வந்து பிளாஸ்டிக் சேர்ல உட்காருவாரு. அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இவரே சொல்லியிருப்பாரு, அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து பக்கத்துல யாரையுமே உட்கார வைக்க மாட்டாங்க, ஆனா திருமாவளவனை பக்கத்துல உட்கார வச்சு என்ன பக்கத்துல உட்கார வச்சாங்கன்னு சொல்லிட்டு இவரே சொல்லியிருப்பாரு.
அதுதான் திராவிடம்.
ஆனா இவர் இன்னைக்கு உதயநிதியோட உட்கார்றப்போ இந்த கொரோனா டைம்ல நம்ம எல்லாம் உட்கார்ந்துருப்போம், ஒரு சேருக்கு இன்னொரு சேர் இடைவெளி விட்டு உட்காருங்க, கொரோனா பரவிடும், அப்படி இவரு உடம்புல இருக்கிற தீண்டாமை பரவிடும்னு சொல்லிட்டு இவர் ஒரு சேர் விட்டு இன்னொரு கேப்ல உட்கார வச்சாங்க உதயநிதி அவர்கள்.
இடைவெளி.
ஆனாலும் இவர் சொல்லுவார், நாங்கள் உதயநிதியும் முதல்வராக்க போராடுவோம்.
இப்ப என்னன்னா மக்களுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசினது மூணே பேரு தான். seeman அவர்கள் அது மட்டுமே கொள்கை, அது மட்டுமே என்னுடைய உயிர் மூச்சுன்னு பேசிட்டு இருக்காரு. விஜய் அவர்கள் ரெண்டுமே கண்ணு அப்படின்னு குளறுபடியா இருக்காருன்னு வச்சுக்கேன். அவரே ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காரு. அவரு தெளியட்டும், அப்புறம் அவரை பத்தி பேசிக்கலாம்.
அவரும் தெளிவாருங்க, விஜய் அவர்களும் தெளிவாரு.
எங்கங்க
அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல பார்க்க தானே போறோம்.
அது வரைக்கும் மக்கள் வாய்ப்பு கொடுக்கணும்ல.
அவர் தெளியறதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
நம்ம இப்ப இருக்க அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லயே பார்த்திருக்கோம்ல, விஜய் அவர்கள் வந்து 2வது பொசிஷன்ல இருக்காரு.
முடிஞ்சிடும்.
அதாவது
இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல முதல் பொசிஷன்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
அவர் தெளியறதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
இப்ப நான் கூட தான் பணம் கொடுத்து அடுத்து முதல்வர்ல நான் கூட தான் ஃபர்ஸ்டா இருப்பேன். இதெல்லாம் ஒரு கருத்து கணிப்புன்னு எடுத்துக்கிட்டு பேசுறோம். அப்பெல்லாம் இப்படி நீங்க கருத்து கணிப்பை பேசுனீங்கன்னா நம்ம 2021க்கு மக்கள் நீதி மையத்துக்கு கொடுத்த கருத்து கணிப்பை பத்தி தான் பேசணும். இப்ப அவங்க காணாமே போயிட்டாங்க.
ஆமா, மக்கள் நீதி மையம் கொடுத்தாங்க, டிடிவிக்கு கொடுத்தாங்க.
ஒவ்வொரு வருடம் வந்து ஒவ்வொரு மாதிரி கருத்து கணிப்பு மாறிக்கிட்டு தானே இருக்கு. அப்போ எலெக்ஷன் டைம்லயும் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
இல்ல இப்ப அதுதான், இப்ப இந்த 3 தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் மூவர்கள் தான். இப்போ வந்து திருமா அவர்களினுடைய முகத்திரை கிழிந்து விட்டது. என்னன்னா நான் தமிழரை விட்டுட்டேன், தமிழரையும் மறந்துட்டேன், நான் திராவிடர் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. அப்ப இவருடைய தமிழ் தேசியம் முகத்திரை கிழிக்கப்பட்டது. அடுத்து விஜய் மட்டும்தான் பாக்கியில இருக்காரு. அவர் வந்து பேசுனாதான பிரச்சனை, நம்ம எதுக்கு அரசியல்லாம் பேசிக்கிட்டு மன்னர் ஆட்சி திரு மோடிஜி அவர்களே அப்படின்னு சும்மா பொதுவா வந்து காமெடி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு கூட வச்சுக்கலாமே அப்படின்னு பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு இருக்காரு.
ஒரு எலைட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லலாம். ம்.
அவர் வந்து திராவிடத்தையும் ஆதரிச்சு வந்து ஸ்ட்ராங்கா பேச மாட்டேங்கிறாரு, தமிழ் தேசியத்தை ஆதரிச்சும் ஸ்ட்ராங்கா பேச மாட்டாரு. ஆனா ஒரு கோபம் இருக்குங்க மக்களுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, இப்போ seeman அவர்கள் வந்து பியூரிட்டியான தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு தெருவுக்கு தெரு மக்களை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது இனிமேல் திருமா அவர்கள் என்னுடைய அண்ணன் சொன்னா நிச்சயமா தொண்டர்களா இருக்கட்டும் தம்பிகளா இருக்கட்டும் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவரு வந்து அண்ணன்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க தான். ஆனாலும் வந்து என்னதான் இருந்தாலும் என் அண்ணன் தானே அப்படின்ற ஒரு மனநிலை வந்து seeman அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல வந்து இருந்திருக்கு. அதுல அவர் மாத்திக்கவே மாட்டாரு. எப்படி வந்து அவர் கூட்டணி நான் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு உறுதித்தன்மையில இருக்காரோ, அதே போல அவர் வந்து அவரை வந்து ஒரு திருமாவளவன் ஒரு கேரக்டரா பார்க்காம அவரை வந்து ஒரு ஒரு தோழமையா ஒரு ஒரு உறவா அப்படி பாக்குறதுனாலதான் வந்து அவருக்கு இருக்கு.
கரெக்ட். இதே seeman அவர்கள் சொல்லுவாங்க, தாய்மொழிய வந்து பெத்த தாயே இழிவா பேசினாலும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல. அப்ப நம்மளுடைய தமிழையும் தமிழர்களையும் அடமானம் வச்சுட்டாரு இவரு திமுக கிட்ட.
ம்.
அப்ப நம்ம அவரை அண்ணன் கூப்பிடலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
புரியுது. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 3 மாசமா சொல்றது இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு 3 மாசமா எனக்கு தெரிஞ்சு.
ஆமா ஆமா, சொல்றது கிடையாது.
அதே போல seeman மேடையில யார் வந்து திருமாவளவன் தவறா பேசினாலும் இவர் தனிப்பட்ட ரீதியா கூப்பிட்டு கண்டிப்பாரு. ஆனா இப்ப தொடர்ச்சியா அந்த மேடையில பேசுறவங்க எல்லாம் திருமாவளவன் ரொம்பவே எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே தாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாப்பா. இப்ப இந்த வேங்கை வயல் சம்பவம் இன்னுக்குமே நம்ம நினைச்சோம்னா மனம் பதறுது, ஏ என்னய்யா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னுட்டு.
ம்.
இதுக்கு யாரு முதல்ல குரல் கொடுத்திருக்கணும்? அவரே இங்க வந்து ஜால்ரா அடிக்கும் போது அப்போ இத பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அந்த மேடை தான் seeman அவர்கள் அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மேடை.
புரியுது.
அதை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இது.
புரியுது.
கண்டிப்பா இருக்கு.
ம்.
இப்ப என்ன அடுத்த ஒரு நகர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தமிழ் தேசியம் இதே மாதிரி போலியா அந்த முகத்திரை எப்போது கிழிக்கப்படும்?
இல்ல அவர் பியூரிஃபையா, அது எப்போது நிரூபிக்கப்படும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, அதுக்கு அண்ணாமலையே பதில் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரா?
திமுகவுடைய பி டீம் தான் வந்து விஜய்ன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு.
அப்படி இடுப்பு கிள்ளி கூட ஏதோ ஒரு பதில் சொல்லியிருக்காருல்ல,
அதையும் சொன்னாரு. ஆனா இதுதான் வந்து
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அப்படி சொன்னாரு. சொன்னதுல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா 17 தீர்மானங்கள் போட்டாரு. இந்த 17 தீர்மானம் வந்து திமுகவுக்கு ஆதரவான தீர்மானம், திமுகவுடைய பொதுக்குழுல கூட்டக்கூடிய ஒரு தீர்மானம் தான் அந்த தீர்மானம். அப்படிலாம் நீங்க பாக்குறப்போ அவர் வந்து ஒரு திராவிடன் ஐடியாலஜில தான் போறாரு. அஞ்சலை அம்மாளுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதே போல பெரியாருக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு seeman வந்து நிரூபிச்சுட்டாரு. மீதி இருக்கக்கூடிய 3 பேரை வச்சுதான் இவர் தமிழ் தேசியம்னு சொல்லணும். யார காமராஜரையோ இல்ல வேலுநாச்சியாரையோ இன்னொருத்தரையும் வச்சுதான் அவங்க சொல்லணும். அப்படி வச்சு சொல்றப்ப கூட அவரால் கரெக்டான தமிழ் தேசியம்ன்ற அந்த ஐடியாலஜிக்குள்ள வர முடியாது.
இல்ல இப்ப நீங்க வந்து இந்த ஐடென்டிஃபை பண்ணி சொல்றீங்க. இப்ப காமராஜர் அப்படின்றது ஒரு வகை சமூகத்தை சார்ந்த ஓட்டுக்காக தான் அவர் பயன்படுத்துகிறார்.
சமூகத்தை அஞ்சலி அம்மாளையும் அப்படிதான் பயன்படுத்துறாரு, பெரியாரையும் அப்படிதான் பயன்படுத்துறாரு.
கண்டிப்பா.
பெரியாரை பயன்படுத்தினா திராவிட இயக்கவாதிகள், திராவிட சித்தாந்தவாதிகள்லாம் வந்து தன்னுடைய ஓட்டுகள் வரும். அவருடைய பாலிடிக்ஸ் முழுக்க எப்படி இருக்குன்னா, நீங்க ஆதவ், PK, Nirmalkumar இவங்க எல்லாருமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய குறிக்கோள் எல்லாமே மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது விஜயையும், மக்கள் கிட்ட பெற வேண்டியது வாக்கையும். இப்படிதான் இவங்களுக்கு இருக்குமே தவிர இவங்களுக்கு மக்கள் நலன் இருக்காது, கொள்கை இருக்காது, கோட்பாடு இருக்காது.
இவங்க இப்படியெல்லாம் இருக்கவோதான் தெலுங்கர் தமிழர் கூட்டம்னு ஒண்ணு உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எக்ஸ் பக்கத்தை ஓபன் பண்ணீங்கன்னா போதும், தெலுங்கர் தமிழர் கூட்டமா? ஏன் தமிழர் தெலுங்கர் கூட்டம் சொல்ல வேண்டியதானே, அது என்ன தெலுங்கர் தமிழர் கூட்டம்? ஏன்னா உங்களுக்கு விளங்குதா இந்த கூட்டத்துல?
அதுலயும் சொல்லுங்க சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கேன்.
இல்ல எனக்கே ஒண்ணும் புரியல. பார்த்தோன்னே ஓ அவங்க தெலுங்கர் கூட்டமா இல்ல தமிழர் கூட்டமா, எந்த கூட்டம்னே தெரியல.
இல்ல, தெலுங்கு பேசும் தமிழர் கூட்டம்.
தெலுங்கர் தமிழர்னா புரியலையே. ஓ அப்ப தமிழ் பேசும் தெலுங்கர் கிடையாது, தெலுங்கு பேசும் தமிழர் கூட்டம்.
தமிழர்கள்
சரி சரி.
இல்ல, அதுல வந்து அதுல ஒரு நேர்மை இருக்கு. நான் தெலுங்கு ஆனா தமிழ் பேசுறேன் அதுலன்னு இங்க பல பேர் வந்து தன்னுடைய மொழியே மறைச்சிட்டு வந்து நான் இந்த சமூகத்தான் பச்சை தமிழர்லாம் பேசுறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க தானே இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்க நான் தெலுங்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கன்னா, இவங்களை போல
என்னையா யுகாதிக்கெல்லாம் விஷ் குடுக்குறாங்க.
ஒத்துக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு நாடு மக்கள் மாறிடுவாங்கல்ல. ஏன் ஒத்துக்கிறது இல்லை? அப்ப அவங்க மேலதான் சிக்கல். இவங்களெல்லாம் நம்ம விட்டுருவோம், ஏன்னா இவங்க வெளிப்படையா சொல்லிடுறாங்க நாங்க தெலுங்கர்கள் ஆனா தமிழ் பேசுறோம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவங்க ஒத்துக்காததுதான் பிரச்சனை.
இல்ல இப்ப இந்த பேரவை இந்த கூட்டமே வந்து தமிழ்நாட்டுலதான் உருவாக்கப்படுது. இதே போய் ஆந்திரால பண்ண முடியுமா? இதே போயிட்டு கேரளால பண்ண முடியுமா?
ம்
நாங்க திராவிடர்கள்னு இவ்வளவு பேச்சு பேசுறாங்கல்ல, இவங்க பேசினா அவங்க நாக்கையும் அறுத்து விட்டு அனுப்புவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தமிழகம் மீண்டும் மீண்டும் தள்ளப்படுது.
ம்
மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீங்க, சரி உங்களுடைய வழிக்கே நாங்க வரோம், இந்தி திணிப்புன்னு சொல்றீங்கல்ல, அப்போ இந்த தமிழை வந்து திராவிடர் திராவிடர் திராவிடர்னு சொல்லி தமிழ் மொழியை மெல்ல மெல்ல சாகடிப்பது எந்த விதத்துல நியாயம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் புரியுது.
அப்ப அதை தான் வந்து திமுகவும் கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய ஊப்பிக்களும், ஏன்னா நம்ம திமுக காரங்கனே சொல்லிடலாம், ஏன்னா அவங்க கட்சியெல்லாம் பேரு தனித்தனியா சொல்ல வேணாம், ஏன்னா எல்லாருமே மாறிட்டாங்க.
ம்
ஆனா திமுக ஊப்பிக்களும் வந்து இதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே தமிழர்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இது அப்படின்னே சொல்லலாம். seeman அவர்கள் இதை வைத்து நிச்சயமா மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஏன்னா வந்து இது ஒரு மிகப்பெரிய வந்து மறைமுக சூழ்ச்சி, திரைக்கு பின்னாடி நடக்கக்கூடிய சூழ்ச்சி.
ம்.
இந்த சூழ்ச்சிக்கு ஒரு விடை கொடுக்கணும்ல, அதை யாரால முடியும்னா நிச்சயமா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் seeman அவர்களாலதான் முடியும்.
புரியுது. ம். ம்.
அதனால அவர் என்ன மாதிரியான விடை கொடுக்க போறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா தம்பிகள் வந்து எப்பவுமே கொஞ்சம் உத்வேகத்துடனே செயல்படுவாங்க. ஏதாவது ஒரு இன்சு கிடைக்க கூடாதுன்னு வச்சுக்கேன் பூந்து விளையாடிடுவாங்க.
ஆமா.
ம்.
இது வந்து அவங்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் கண்டிப்பா இல்லையா? ஆமாவா?
புரியுது, புரியுது.
அந்த வரப்பிரசாதத்தை பயன்படுத்தி திருமா அவர்களை ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிடணும். இதுதான் அவர்களுக்கு கிடைத்த சரியான வாய்ப்பு.
ம்.
இதை வந்து அவர்கள் பயன்படுத்திக்கணும். இப்ப நம்ம வந்து பழைய விஷயத்துக்கு போலான்னு நினைக்கிறேன்.
புரியுது.
ஏன்னா நேயர்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, யார் அந்த நபர் சொல்லணும்ல.
யார் அந்த நபர் நீங்க சொல்லணும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் நாங்களும்.
நிச்சயமா அந்த நபர் யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல, ஒய் பிரிவை வந்து மீறி ஒருத்தர் அடிக்க போறாருன்னா அவர் யாரா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுகவினுடைய ஒரு நிர்வாகியா தான் இருக்க முடியும். அதுவுமே வந்து திமுகவில தரங்கெட்ட பேச்சாளர்களில் இறுதிக்கட்ட பேச்சாளராக தான் ஒருத்தரா இருக்க முடியும். அவரு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச, நேயர்கள் எல்லாருக்கும் பிடிச்ச சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா தான் இருக்க முடியும். வேற யாரா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஓ, ஏற்கனவே இஸ்லாமியர்களை கூட இழிவா பேசினாரே அவரா?
ஆமா, மன்னிப்பு கேட்டாரு. ஏங்க அவ்வளவு பெருசா நீங்க பேசுறீங்க?
மன்னிப்பு கேட்கல, நான் பேசுறது நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தான் சொன்னாரு.
ம்.
மன்னிப்பெல்லாம் கேட்கல அவரு.
ஓ.
ஓ, அவர் தான் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு. அதான் நான் பார்த்தேன் நானு, திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ இல்ல சேகர் பாபு அவர்களுக்கோ இவ்வளவு ஒரு தைரியம் வந்துருச்சா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த ஆலய நுழைவு போராட்டத்துல கூட ஒரு தனி நபர் வந்து இந்த கோயிலை வச்சு அரசியல் பண்றாரு அப்படிதானே பேசுறாங்க.
ம்.
seeman அவர்கள் சொல்றதுக்கு திராணி இருக்கா?
நாக்கு அழுகிடாதுங்களா?
அதுதான்
பேர் சொன்னா உங்களுக்கு என்னங்க, நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவரோட பேர் சொன்னா உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஃபேமஸ் ஆயிடுவாங்களாம்.
ஆமா, அதனால அவங்க இக்னோர் பண்றாங்க. இந்த இதெல்லாம் பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி இக்னோர் பண்றாங்க.
சரி, அப்ப அவங்க, நான் என்ன யோசிக்கிறேன்னா, அவங்க இக்னோர் பண்ணிட்டு இந்த திருமாவளவன் அவர்களை களத்துல இறக்கி விட்டு, இந்த மாதிரி மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட பேச்சாளர்கள் எல்லாம் களத்துல இறக்கி விட்டு தன்னுடைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்களா seeman அவர்களுக்கு எதிரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஒண்ணு இருக்குல்ல.
புரியுது. seeman க்கு வந்து வாடகை வாய் தேவையில்லை. seeman நேரடியாக பேசுவார். நீங்க வந்து முதல்வர் ஸ்டாலின் எடுத்துக்கோங்க, ஒரு 15-20 நிமிஷம் வந்து தனியா நீங்க இங்க ஒரு வீடியோல நீங்க தனியா அப்பெல்லாம் பேசுவாருங்க. ஆட்சிக்கு வந்த புதுசுல எல்லாம் வந்து தனியா உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா 150 கட்டு இருக்கும், 150 கட்டு இருக்குங்க.
அது யூடியூபருங்க, சிஎம் பத்தி பேசுங்க நீங்க.
இப்ப நம்ம பேசுறோம் சிங்கிள் கட்டுல பேசுறோமா? ஆனா சிஎம் வந்து 150 கட்டுல பேசுவாரு. அதுல வந்து கை ஓதுறோம், காது ஒரு பக்கம் துடிக்கும், வாய் ஒரு பக்கம் துடிக்கும், இவ்வளவு நடக்கும். அப்ப அவரால் பேச முடியாது. சரி, இந்த ரஜினி ஜெயிலர் படத்துல ரஜினியால வயசாயிடுச்சு, சண்டை போட முடியல. அவருக்கு பிடிச்ச அவருக்கு தெரிஞ்ச பழைய ரவுடிகளெல்லாம் கூப்பிட்டு வந்து ஆள் செட் பண்ணி சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி திருமாவளவனுக்கு ஒரு அமௌண்ட்டு, சிவாஜிக்கு ஒரு அமௌண்ட்டு, இவருக்கு ஒரு அமௌண்ட், அவருக்கு ஒரு அமௌண்ட் போட்டு எனக்கு யாரெல்லாம் எதிரியோ அவங்களெல்லாம் நீங்க அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு.
அதனாலதான் கட்சி கண்டிப்பா உடையாது, கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு பீத்திக்கிறாங்க போல இருக்கு. எல்லாத்துக்குமே இந்த நோட்டும் சீட்டும் தான் காரணம் அப்படின்றது இன்னமும் மக்கள் புரிஞ்சுக்காம இருந்தாங்கன்னா 2026 தேர்தல்லையும் திரும்பி சிக்கி சின்னாபின்னமாகிறது உறுதி அப்படின்றது நிச்சயமான ஒரு விஷயம்தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் கட்ட நான்காம் கட்ட பேச்சாளர்கள் அப்படிலாம் சொல்றோம். நீங்க சின்னவரை விட்டுட்டீங்களே, சின்னவர் பேசுற அந்த தமிழ் எவ்வளவு அழகா இருக்கும். எதனா கேட்டீங்கன்னா பத்திரிகையாளர்ல எதனா கேட்டாரா யார் சொன்னா அவங்க கிட்டே போய் பதில் கேட்டுக்கோ. இதுதான் ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கர்ல, இதெல்லாம் ஒரு இது பேசுறதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும்யா.
அவர் வந்து விடுங்க அவரை பேசிக்கிட்டு.
இல்ல ஏன்னா மக்கள் வந்து எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சில இவங்க ஆட்சி செய்யக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மக்கள் வந்து அவங்கள மடை மாற்றலாம், இதை மடை மாற்றத்துக்கு இன்னொரு விஷயத்த கையில எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. மக்கள் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு தொண்டரும் என்ன பண்ணிட்டு இருக்கான்றதை வாட்ச் பண்ணிட்டு தானே இருக்காங்க. நிச்சயமா அதுக்கான ஒரு விடை கிடைக்கணும் அப்படின்னா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று பேசக்கூடிய seeman அவர்கள் இந்த மாதிரி பிளஸ் பாயிண்ட் எல்லாம் பயன்படுத்தி களத்தில் செயல்பட்டா நிச்சயமா இந்த தடவை தமிழ் தேசியத்திற்கான வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஆகவே இதற்கான விடையை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வரப்பிரசாதத்தை எப்படி பயன்படுத்த போறாங்க தம்பிகளும் seeman அவர்களும் அப்படின்றது வந்து அவர்களுக்கு இடையில தான் விடை இருக்கு.
புரியுது. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.